அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, ஆறாம் வகுப்பு மூன்றாம் பருவம் இயல் ஒன்று கற்கண்டு நால்வகை சொற்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இலக்கணத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நால்வகை சொற்கள்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா, இலக்கணத்தில் இருக்கக்கூடிய நால்வகை சொற்கள் பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல்னு சொல்லிட்டு அந்த சொற்களை பற்றி வந்து இந்த லெசன் வந்து சொல்லுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இலக்கியத்தில் நால்வகை சொற்கள் ஒன்று சொல்லி நாலு சொற்கள் இருக்கு. அது என்னென்னு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இயற்சொல். இய இலக்கியத்தில் பார்த்தீங்கன்னா நாலு வகை சொற்கள் இருக்கு. அந்த இலக்கியத்தில் முதல் சொல் எதுன்னு பார்த்தீங்கன்னா இயற்சொல் வரும். ஓகேங்களா? இலக்கியத்தில் இருக்கக்கூடிய நாலு வகை சொற்கள்ல முதல் சொல் எதுன்னு பார்த்தீங்கன்னா இயற்சொல். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா திரிச்சொல். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டை நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேர்டு வந்து, இருங்க இதை வந்து கிளியர் பண்ணிட்டு வரேன். தேர்டு வந்து பார்த்தீங்கன்னா தேர்டு வந்து பார்த்தீங்கன்னா திசைச்சொல். ஃபோர்த்து வந்து பார்த்தீங்கன்னா வடச்சொல். இந்த நாலும் பார்த்தீங்கன்னா இலக்கிய வகை சொற்கள். இலக்கண வகை சொற்கள் வேற, இலக்கிய வகை சொற்கள் வேற. ஓகேங்களா? இப்போ நால்வகை சொற்கள்னு சொல்லிட்டு இலக்கணத்துல இருக்கக்கூடிய நால்வகை சொற்களை பத்தி தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். இலக்கிய சொற்களை பத்தி நீங்க தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதை பத்தி டீட்டெயிலா செவன்த்து ஸ்டாண்டர்ட்ல வந்து நம்ம இலக்கணம் பார்ப்போம். அதுல இதை பத்தி நான் டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்றேன். ஓகேங்களா? இப்போ நாம இந்த லெசனுக்குள்ள போலாம். தமிழ்ல பாத்தீங்கன்னா சில எழுத்துக்கள் தனித்து வ தமிழ்ல பாத்தீங்கன்னா சில எழுத்துக்கள் வந்து தனித்து நின்று பொருள் தரும். ஒன்றுக்கு மேற்பட்ட எழுத்துக்கள் பாத்தீங்கன்னா தொடர்ந்து வந்து பொருள் தரும். இவ்வாறு பொருள் தருபவை சொல் எனப்படும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுக்கு எடுத்துக்காட்டா பாத்தீங்கன்னா ஈ, பூ, மை, கல், கடல், தங்கம்னு சொல்லிட்டு எடுத்துக்காட்டா கொடுத்துருக்காங்க. இலக்கண அடிப்படையில பாத்தீங்கன்னா சொற்கள் பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் என நான்கு வகைப்படும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா பெயர்ச்சொல். பெயர்ச்சொல்னா ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் பெயர்ச்சொல் எனப்படும் சொல்லிட்டு அதுக்கு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க.
பாரதி, பள்ளி, காலை, கண், நன்மை, ஓடுதல் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இந்த ஓடுதல் வந்து பார்த்தீங்கன்னா தொழிற்பெயர்ல வரும். ஓகேங்களா? தல் தல்லுன்னு முடிஞ்சாலே அது வந்து தொழிற்பெயர் தான் சொல்லிட்டு நம்ம ஈஸியாக வந்து ஐடென்டிஃபை பண்ணிடலாம். தல்லுன்னு முடிகிற மாதிரி ஒரு வார்த்தை கொடுத்தாலே அது தொழிற்பெயர்னு சொல்லிட்டு நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிடணும். கண்ணை மூடிட்டு தொழிற்பெயர்னு சொல்லிட்டு அதை டிக் அடிச்சிடணும். ஓகேங்களா? இப்போ இந்த பெயர் சொல் பார்த்தீங்கன்னா ஒரு பே ஆளோட பேராக வரும். அதுவே பார்த்தீங்கன்னா ஒரு இடத்தோடைய பேராக வரும். அது வந்து ஒரு கால பேராக வரும். அது ஒரு சினை பெயராக வரும். அது ஒரு பண்பு பேராக வரும். அது ஒரு தொழில் பேராக வரும். அதனால தான் பார்த்தீங்கன்னா பாரதின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆள் பேரை கொடுத்துருக்காங்க. இடப்பேருன்னு சொல்லிட்டு பள்ளி கொடுத்துருக்காங்க. கால பேர்ல காலை கொடுத்துருக்காங்க. சினை பேர்ல கண்ணுன்னு கொடுத்துருக்காங்க. பண்பு பேர்ல நன்மைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தொழிற்பெயர்ல ஓடுதல்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? சினை பெயர்னா ஒன்றும் இல்லை, ஒரு உறுப்பை குறிக்கிறது தான் வந்து அது சினை பெயர்னு சொல்லுவாங்க. அது எந்த பாடியோட உறுப்பாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பொருளோட உறுப்பாக இருந்தாலும் சரி, அதை குறிச்சிச்சுன்னா அது சினை பெயர். ஓகேங்களா? இது நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வினை சொல்லுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. வினை என்னும் சொல்லுக்கு செயல் என்பது பொருள். செயலை குறிக்கும் சொல் வினை சொல் எனப்படும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு எடுத்துக்காட்டா பார்த்தீங்கன்னா வா, போ, எய்து, விளையாடு அப்படின்னு சொல்லி இதுக்கு எடுத்துக்காட்டா கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இடைச்சொல்னு சொல்லிட்டு சொல் கொடுத்துருக்காங்க. இடைச்சொல்லுக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா பெயர் சொல்லையும் வினை சொல்லையும் சார்ந்து வரும் சொல் இடைச்சொல் ஆகும். இது தனித்து இயங்காது. உம் தந்தையும் தாயும், மற்று மற்றொருவர், ஐ திருக்குறளை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? உரிச்சொல் சொல்லிட்டு பெயர்ச்சொல் வினைச்சொல் ஆகியவற்றின் தன்மையை மிகுதிப்படுத்த வருவது உரிச்சொல் ஆகும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா மா மாநகரம், சால சால சிறந்தது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இந்த மா சால அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு லைன்ல வந்தாலும் அது வந்து உரிச்சொல்லுன்னு சொல்லிட்டு நீங்க ஈஸியா ஐடென்டிஃபை பண்ணிடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உம் மற்று ஐ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூணு சொற்கள் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சென்டென்ஸ்ல வந்தாலும் அதை ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடலாம். ஓகேங்களா? உம் மற்று ஐன் வந்தாலே அது இடைச்சொல் தான். அதே மாதிரி மா சாலன் வந்தாலே அது உரிச்சொல்னு சொல்லிட்டு நமக்கு ஈஸியாக ஐடென்டிஃபை தெரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கற்பவை கற்ற பின்ல ஹோம்ஒர்க் தந்திருக்காங்க. அதை நான் எக்ஸ்பிளைன் பண்றேன், நோட் பண்ணிக்கோங்க. பின்வரும் தொடரில் உள்ள நால்வகை சொற்களை வகைப்படுத்துக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வளவனும் தங்கையும் மாநகர பேருந்தில் ஏறினர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுல பார்த்தீங்கன்னா வளவனும் தங்கையும் பார்த்தீங்கன்னா உம் உம் சவுண்ட் வருதா? அது வந்து பார்த்தீங்கன்னா எதுல வரும்னு பார்த்தீங்கன்னா இடைச்சொல்ல வரும். இப்போதான் நம்ம பார்த்தோம் உம் மற்று ஐ எல்லாம் வந்தா அது இடைச்சொல்லுன்னு சொல்லிட்டு இடைச்சொல்ல வரும். மாநகர பேருந்தில் ஏறினர், அதில் பார்த்தீங்கன்னா மாநகரம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுல பார்த்தீங்கன்னா மா வருது. மா வர்றதுனால இந்த மாநகரம் வந்து உரிச்சொல். ஓகேங்களா? அதே மாதிரி நாள்தோறும் திருக்குறளை படி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுல பார்த்தீங்கன்னா நாள்தோறும் அதுல பார்த்தீங்கன்னா உம் வருது. இதுல ஃபர்ஸ்ட் வந்து இடைச்சொல்லு. திருக்குறளைன்னு சொல்லி வருது, அதுவும் வந்து இடைச்சொல்லு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஏழைக்கு உதவுதல் சால சிறந்தது என்றார் ஆசிரியர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏழைக்கு கு வருது, உதவுதல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சால சிறந்தது. ஏழைக்குன்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா இடைச்சொல்லு, சால சிறந்ததுன்னு சொல்றது சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு உரிச்சொல்லு. ஓகேங்களா? வல்லவனும் தங்கையும் சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா இடைச்சொல்லு. மாநகரம் சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா மாநகரம் சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் உரிச்சொல்லு. அதே மாதிரி நாள்தோறும் திருக்குறளை படி, அதுல வந்து பார்த்தீங்கன்னா நாள்தோறும் சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா இடைச்சொல்லு. திருக்குறளை இதுவும் வந்து இடைச்சொல்ல வரும். அதே மாதிரி ஏழைக்கு உதவுதல் சால சிறந்தது அப்படின்னு சொல்லி இதுல கொடுத்துருக்கிறதுல பார்த்தீங்கன்னா ஏழைக்குன்னு சொல்லக்கூடியது வந்து இடைச்சொல்லு, உதவுதல் சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா பெயர்ச்சொல்ல வரும், அந்த தொழில் பெயர்ல வரும்னு சொன்னேன். சால சிறந்ததுன்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா உரிச்சொல்ல வரும். ஓகேங்களா? ஏழைக்கு உதவுதல் சால சிறந்தது என்றார் ஆசிரியர். ஓகேங்களா? கீழ்காணும் குறளில் உள்ள இடைச்சொல்லை எழுத்தி எழுதுக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுல வந்து எது எதுலாம் இடைச்சொல்லுன்னு பார்த்தீங்கன்னா மற்று அவர், அதுல இருக்கக்கூடிய மற்று வந்து பார்த்தீங்கன்னா இடைச்சொல்லு. ஆஹ் செவிக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் இடைச்சொல்லு. மக்கள் தீண்டல் உடற்கின்பம் மற்றும் அவர் சொற்கேட்டல் இன்பம் செவிக்கு, இதுல பார்த்தீங்கன்னா மற்று அவர் செவிக்கு, இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா இடைச்சொல்ல வருது. ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. செய்தித்தாளில் விளையாட்டு செய்தி ஒன்றை படித்து அதில் இடம்பெற்றுள்ள நால்வகை சொற்களை எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை நீங்க ஓனா ட்ரை பண்ணி பாருங்க. ஓகேங்களா? மதிப்பீடுன்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க. சொல்வகை அறிந்து பொருந்தா சொல்லை வட்டமிடுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. படித்தால் ஐ மற்று கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுல எது பார்த்தீங்கன்னா ரொம்ப பொருந்தாத பொருந்தாத மாதிரி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குறில் ஆ வந்து பொருந்தாத மாதிரி இருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஐ மற்று கூன்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா இடைச்சொல்லு. ஓகேங்களா? இந்த படித்தால் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா வினை சொல்லு. ஸோ இதுல வந்து பொருந்தாதது எதுன்னு பார்த்தீங்கன்னா படித்தால் குறில் ஆ பொருந்தாதது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டாவதுல மதுரை கால் சித்திரை ஓடினான் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மதுரைன்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா இடப்பெயரு, காலுன்னு சொல்லக்கூடியதும் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தை குறிக்குது. ஓகேங்களா? சித்திரைன்னு சொல்லக்கூடியது வந்து கால், கால்னு சொல்லக்கூடியது அளவையும் குறிக்கும், அந்த நேரம் நேரத்தை வந்து கால் மணி நேரம் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதையும் குறிக்கும். இந்த மதுரை கால் சித்திரை எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த பெயர்ச்சொல் கீழே வரும். இந்த ஓடினான் மட்டும் பார்த்தீங்கன்னா வினைச்சொல்ல வரும். ஸோ இதுல பொருந்தாதது எதுன்னு பார்த்தீங்கன்னா நெடில் ஈ பொருந்தாம இருக்கு. ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சென்றால், வந்த, சித்திரை, நடந்து அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுல பார்த்தீங்கன்னா சித்திரை வந்து பொருந்தாத மாதிரி இருக்கு. ஏன்னா சென்றால், வந்த, நடந்துன்னு சொல்லக்கூடியது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வினையை குறிக்குது. சித்திரை மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த கால பெயர்த்தை குறிக்குது. ஓகேங்களா? காலத்தை குறிக்கிறது. கால பெயர்னு சொல்லிட்டு பெயர் சொல்ல ஒரு வகை இருக்கு. அதை குறிக்கிறதுனால சித்திரை வந்து இதுல பொருந்தலை. ஓகேங்களா? அதே மாதிரி மா, ஐ, உம், மற்று இந்த மூணும் வந்து பார்த்தீங்கன்னா இடைச்சொல்லு. இந்த மா மட்டும் பார்த்தீங்கன்னா உரிச்சொல்லு. ஓகேங்களா? ஸோ அதனால இதுல பொருந்தாதது எதுன்னு பார்த்தீங்கன்னா குறில் ஆ. ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறில் ஆ, செகண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெடில் ஈ, தேர்டுக்கு வந்து குறில் ஈ, ஃபோர்த்துக்கு வந்து குறில் ஆ. நோட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குருவினாக்கள் கொடுத்துருக்காங்க. அந்த குருவினால என்ன கொஸ்டின் கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சொல் என்றால் என்ன, சொற்களின் வகைகளை எழுதுக, பெயரையும் வினையும் சார்ந்து வரும் சொற்கள் எவ்வாறு வழங்குகிறோம் அப்படின்னு சொல்லி கொஷின் கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா நான் நடத்தின இந்த வீடியோலேயே இருக்கு. இப்போ நம்ம மேலே பார்த்த விஷயத்தை தான் வந்து கொஷினாக கேட்குறாங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த லெசன் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, நான் நடத்துனது வந்து உங்களுக்கு புரிஞ்சிருந்தா நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு வந்து ஒரு லைக் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.